என் அன்பு குழந்தையே, உனக்கு நல்லது நடக்கப் போகின்றது. உன் குடும்பத்திற்கும் உன்னை சுற்றி இருப்பவர்களுக்கும் நல்லது நடக்கப் போகின்றது. உன் எதிர்கால வாழ்க்கை உச்சத்தில் கொண்டு செல்ல என்ன செய்ய வேண்டுமோ அது இனி நடக்கப் போகின்றது. ஆம் என் தங்கமே, நல்ல நேரத்தில் இந்த பதிவை நீ கேட்கின்றாய். மனதில் யாருக்கும் தீங்கு நினைக்காத நல்ல எண்ணங்கள் இருக்கக்கூடிய உனக்கு நல்லதே நடக்கப் போகின்றது. என் பிள்ளையே, என் வாக்கை முழுமையாக கேள். உன் அப்பா எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக உனக்கு நடத்தி கொடுக்க போகின்றேன். நீ தொட்ட எண்ணானது சாதாரண எண் அல்ல. உனக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அற்புத எண். உனக்கான பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து வைக்க போகிறது. உன் வீட்டில் எல்லோரும் ஒற்றுமையாக இருக்க போகின்றீர்கள். உன் செல்வாக்கு அதிகரிக்க போகிறது. அது மட்டுமல்ல, உன் வீட்டில் சுபகாரியம் ஒன்று நடக்க போகின்றது. அதோடு உன் தொழில் சார்ந்த எண்ணங்களும் மேம்பட போகின்றது. உன் திறமைகள் வெளிப்படுத்துவதற்கான நேரம் இது. இந்த நேரம் உன் வாழ்க்கையில் ஒரு திருப்பத்தை ஏற்படுத்தும். இன்றிலிருந்து வாய்ப்புகள் உன்னை தேடி வரும். உன் மனம் தெளிவடைய போகிறது. உனக்கு இருக்கும் பிரச்சனைகள் எல்லாம் இருந்த இடம் தெரியாமல் போகப் போகிறது. என் தங்கமே, உறவினர்கள் மத்தியில் உன் செல்வாக்கு கூட போகிறது. இந்த சமுதாயத்தில் உனக்கான அந்தஸ்து கிடைக்கப் போகின்றது. உன் வாழ்க்கையில் நடக்கும் அற்புதங்களை பார்த்து நீ வியக்கத்தான் போகின்றாய். நீ எல்லா பிணைகளில் இருந்தும் குணமடைய போகின்றாய். உனக்கு வரக்கூடிய துன்பங்கள் எல்லாம் சூரிய ஒளிப்பட்ட பனித்துளி போல காணாமல் போக போகிறது. உனக்கு வரக்கூடிய பண பாக்கிகள் தானாகவே வரப்போகின்றது. உன்னுடைய செல்வத்தை சேர்த்து வைக்கக்கூடிய நேரம் இதுதான். நீ எங்கு சென்றாலும் உனக்கு துணையாக உன் அப்பா நான் வருவேன். உனக்கான நான் தன்னம்பிக்கையை உன் அப்பா உனக்கு கொடுத்து கொண்டே இருப்பேன். என் அன்பு பிள்ளையே, இன்றிலிருந்து நீ நல்ல விஷயங்களை கேட்கப் போகிறாய். உன்னால் சிலருக்கு உதவியும் கிடைக்கப் போகின்றது. சொந்த பந்தங்கள் அனைவரும் உன் அன்பிற்காக உன்னை தேடி வரப்போகிறார்கள்.
முன்பு நீ தனிமையில் தவித்திருப்பாய். ஆனால் இப்போ உனக்காக உன் அப்பா நானும் உன் குடும்பத்தினரும் இருக்கின்றோம். யாரை நம்பியும் யாரும் இல்லை என்ற நிலை மாறத்தான் போகிறது. சில நேரங்களில் நீ நிம்மதி இழந்து தவித்திருக்கலாம். அந்த நிம்மதி இப்பொழுது உன்னை தேடி வந்திருக்கிறது. உன் மனம் மகிழ்ச்சி அடைய போகிறது. இனி வரும் ஒவ்வொரு நாளும் உனக்கான நாட்கள்தான். ஒவ்வொரு விடியலிலும் அற்புதங்கள் காத்திருக்க போகின்றது. உன்னால் உதவி பெற்ற எல்லோரும் உன் மீது நன்றி உணர்வை காட்டப் போகின்றார்கள். நன்றி மறந்தவர்கள் அனைவரும் அவர்கள் தவறை உணர்ந்து உன் வாசல் தேடி வரப்போகிறார்கள். என் பிள்ளையே, நீ வேலை செய்யும் இடத்தில் உனக்கிருந்த நெருக்கடிகள் தீரப்போகிறது. செய்யும் வேலையில் உனக்கு அங்கீகாரம் கிடைக்கப் போகின்றது. இத்தனை நாட்களாக என்னிடம் வேண்டிய அனைத்தும் நிறைவேறப் போகின்றது. அனைத்தும் உன் வாழ்வில் கைகூடி வரப்போகிறது. என் முன்னால் வந்து அமைதியாக உட்கார்ந்து உன் அப்பா கூறும் வார்த்தைகளை நன்றாக கேள். நீ கேட்பதையெல்லாம் உன் அப்பன் பெருமாள் உனக்கு செய்து கொடுக்க போகின்றேன். உன் மீது உள்ள சுமைகளை எல்லாம் என் மீது இறக்கி வைத்துவிட்டு நீ உன் வாழ்க்கையின் முன்னேற்ற பாதையில் கவனம் செலுத்தி முன்னேறி செல். என் பிள்ளையே, ஒவ்வொரு முறையும் கெட்டது மட்டுமே எனக்கு நடக்கின்றது என்று ஏங்கி தவித்த நிலை மாறி நீ அனுபவித்த கஷ்டங்கள் இருந்து மீண்டு வருவாய். இதுவரை கஷ்டப்பட்ட என் பிள்ளை இனி வாழ்க்கையில் இன்பத்தை மட்டுமே அனுபவிக்கப் போகிறாய். கடந்த ஆண்டுகளில் மோசமான நிலையை நீ சந்தித்திருப்பாய். ஆனால் இந்த ஆண்டு மிகச் சிறப்பாக அமைந்துள்ளது. கடந்த ஆண்டுகளில் மோசமான நிலையை நீ சந்தித்திருப்பாய். ஆனால் இந்த ஆண்டு மிகச் சிறப்பாக அமைந்துள்ளது. உனக்கு தங்கமே, உன் குழந்தைகள் கல்வியிலும் ஒழுக்கத்திலும் சிறந்து விளங்கப் போகிறார்கள். உன் வருங்காலம் உனக்கு புது வழியை காட்டப் போகின்றது. யாருக்கும் கிடைக்காத செல்வங்களும் உனக்கும் உன்னுடைய சந்ததிகளுக்கும் என்றென்றும் கிடைத்து கொண்டிருக்கக்கூடிய வாய்ப்பு உனக்கு கிடைக்கப் போகின்றது. உன் கடன் பிரச்சனை முற்றிலும் தீரும். அதற்கான சூழ்நிலை வரப்போகின்றது. என் செல்ல பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடக்க துவங்கிவிட்டது.
உன் தொழில் முறையில் இருந்த போட்டிகள் பொறாமைகள் அனைத்தும் உனக்கு சாதகமாக போகின்றது. தொழிலில் உன்னிடம் சவால் விட்டவர்கள் எல்லாம் உன்னிடம் தோற்று போக போகிறார்கள். என் பிள்ளையே, உன்னை அவமரியாதை செய்தவர்கள் எல்லாம் உன்னை பார்த்து வியக்கும் வண்ணம் நீ உயரப் போகின்றாய். உன் தூய்மையான நல்ல எண்ணங்கள் உன்னை உயர்ந்த இடத்திற்கு கொண்டு செல்ல போகின்றது. என் குழந்தையே, நீ எல்லா விஷயத்திற்கும் உணர்ச்சி வசப்படக்கூடாது. உனக்கென்று பிடிக்காத போதும், உன்னை யாருக்கும் பிடிக்காத போதும், உன்னை விட்டு சிலர் விலகும் போதும், ஏன் உன்னை குறை சொல்லும் போதும், உனக்கு கோபம் வரும்போதும், உனக்கு பிரச்சனை வரும்போதும் எல்லா நேரத்திலும் எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா? உன் மனதிற்குள் வலிமையை நீ உணர வேண்டும். நன்றி உணர்வை வெளிப்படுத்த வேண்டும். உன்னை நம்பி வந்தவர்களை ஏற்றுக்கொள்ளவும், உன்னை விட்டு விலகுபவர்களை சந்தோஷமாக வழி அனுப்பவும் நீ பழகிக்கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் இதுவரை நீ அனுபவித்த கஷ்டங்கள் எல்லாம் முடிந்தது. வாழ்க்கையின் உட்பகுதியில் எவ்வளவு கஷ்டப்பட்டாயோ அவையெல்லாம் அனுபவமாக மாறி உன்னை வழி நடத்தப் போகிறது. கசப்பாக இருந்த உன் வாழ்க்கை அனுபவங்கள் இனிப்பாக மாறப்போகிறது. உன்னை நான் உன் அப்பன் பெருமாள் வழி நடத்துகிறேன். நான் உன்னுடன் எப்பொழுதும் இருக்கின்றேன் என்பதை மனதில் வைத்துக்கொண்டு செயல்படு. உன் முடிவுகள் எல்லாம் நீ எடுக்கும் முடிவு அல்ல, உன் அப்பன் நான் எடுக்கும் முடிவு என்பதை நீ மறந்து விடாதே. எல்லாவற்றையும் கடந்து வாழ பழகிக்கொள்ள வேண்டும். எதுவுமே நிரந்தரம் இல்லை என்பதையும், எல்லாம் சில காலம் என்பதையும் நீ நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். மௌனமாக சிரிக்கவும் தன்னம்பிக்கையோடு பேசவும் நீ கற்றுக்கொள்ள வேண்டும். இத்தனை காலமும் உன் கூடவே இருந்து உனக்கு துரோகங்களை செய்த நபர்கள் எல்லாம் இனி உன் வாழ்வில் வரப்போவதில்லை. அவர்களுக்கான தண்டனை நிச்சயம் கிடைக்கும். இதை முழு மனதோடு கேட்கும் பொழுது உன் வாழ்வில் மிகப்பெரிய மாற்றம் வரும். இந்த பாக்கியம் எல்லோருக்கும் கிடைப்பதில்லை. இனி நீ மன நிம்மதியோடு வாழ்வாய். உனக்கு துணையாக நான் இருப்பேன். இனி வெற்றி உன்வசமாக்கி கொடுப்பேன். உன் அப்பாவின் ஆசீர்வாதம் எப்பொழுதும் இருக்கும். நல்லதே நினை, என் பிள்ளைக்கு என்றும் நல்லதையே உன் அப்பா பெருமாள் நான் நடத்தி கொடுப்பேன் தங்கமே. ஓம் நமோ நாராயண, ஓம் நமோ நாராயண.